வணக்கம்.
வணக்கம்.
யாழ் மறை அலை தொலைக்காட்சியின் கத்தோலிக்க செய்திகள். செய்தி ஆசிரியர் அருட்தந்தை ANTON STEPHEN. செய்திகளுடன் இணைந்திருப்பவர்கள் DILANI EDWARD NATHAN,
ஹெமல்டினா யூதாசேகர்.
விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன் தலைப்புச் செய்திகள். நம்பிக்கை நிறைந்த மனித நேயத்தில் குழந்தைகள் வளர வேண்டும், திருத்தந்தை பிரான்சிஸ்.
இலங்கை தேசிய ஒற்றுமை நல்லிணக்கத்திற்கான தலைவர் யாழ் மறை மாவட்ட குருக்கள், துறவிகள், பொதுநிலையினருடன் சந்திப்பு.
புன்னாலைக்கட்டுவான் கப்பம்புலத்தில் புனித அன்னை திரேசாவுக்கு மறை மாவட்டத்தின் முதலாவது ஆலயம்.
யாழ் மறை மாவட்டத்தின் யூபிலி சிலுவை மறை மாவட்ட பங்குகளுக்கு எடுத்துச் செல்லும் நிகழ்வு ஆரம்பம்.
இலங்கை திருஅவையில் கூட்டொருங்கியக்க பயணம். இலங்கை ஆயர் பேரவையினால் இறுதியாவணம் தயாரிக்கும் சிறப்பு ஒன்று கூடல்.
ஈழ நாடக வரலாற்றில் மிக முக்கியமான அரங்க ஆளுமை திருக்குழந்தை சண்முகலிங்கம் அவர்கள் இறைவனடி சேர்ந்தார்.
விரிவான செய்திகள். குழந்தைகள் நம்பிக்கையிலும் மகிழ்ச்சியிலும் உண்மையான மனித நேயத்திலும் வளர அருளடையாளங்கள் மற்றும் செபங்கள் வழியாக நாம் அவர்களுக்கு உதவிட வேண்டும் என திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் கேட்டுக்கொண்டுள்ளார். தை மாதம் 12ஆம் தேதி கடந்த ஞாயிற்றுக்கிழமை இயேசுவின் திருமுழுக்கு விழாவை திருஅவை நினைவு கூர்ந்த வேளையில் VATICAN இன் சிஸ்டைன் சிற்றாலயத்தில் VATICAN ஊழியர்களின் 21 குழந்தைகளுக்கு திருமுழுக்கு அருளடையாளம் வழங்கிய போது இவ்வாறு தெரிவித்துள்ளார். குழந்தைகள் மனித குலத்திற்கு மிகப்பெரிய கொடை மற்றும் நம்பிக்கையின் பரிசு என குறிப்பிட்ட திருத்தந்தை அவர்கள், பெற்றோர்களும் திரு அவையும் குழந்தைகளுக்கு நம்பிக்கையின் பரிசாக திருமுழுக்கு அருளடையாளத்தை வழங்குகிறது என சுட்டிக்காட்டி, இவ்வழிபாட்டில் பற்ற வைக்கப்படும் மெழுகுதிரியினை எப்போதும் குடும்பங்களுடன் வைத்திருந்து வீட்டில் பிரச்சினைகள் மற்றும் துன்பங்கள் ஏற்படும் போது அதனை பற்ற வைத்து இறைவனின் அருளையும் இரக்கத்தையும் குடும்பங்களுக்காக வேண்டி வழிபட வேண்டும் எனவும் தெரிவித்துள்ளார். VATICAN இன் ஊழியர்களின் குழந்தைகளுக்கு திருமுழுக்கு அருளடையாளம் வழங்கும் வழிபாடானது 1981ஆம் ஆண்டில் திருத்தந்தை புனித இரண்டாம் ஜோன் பவுல் அவர்களால் நிறுவப்பட்டு பாரம்பரியமாக கொண்டாடப்பட்டு வருகின்றதுடன் முதல் 2 ஆண்டுகள் புனித பவுல் பெருங்கோவிலில் நடைபெற்ற இவ்வழிபாடானது 1983ஆம் ஆண்டு முதல் தற்போது வரை சிஸ்டைன் சிற்றாலயத்தில் நடைபெற்று வருகின்றமை இங்கு குறிப்பிடத்தக்கது.
இலங்கை தேசிய ஒற்றுமை மற்றும் நல்லிணக்கத்தின் புதிய தலைவராக அண்மையில் பொறுப்பேற்றுள்ள திரு விஜித் அவர்கள் தலைமையிலான குழுவினர் யாழ் குடாநாட்டிற்கு விஜயம் மேற்கொண்டு பல தரப்பினரையும் சந்தித்து கலந்துரையாடியுள்ள நிலையில் 16ஆம் திகதி கடந்த வியாழக்கிழமை யாழ்மறை மாவட்ட குருக்கள், துறவிகள் மற்றும் பொதுநிலையினரை சந்தித்துள்ளனர். யாழ் பட்டிக்ஸ் வீதியில் அமைந்துள்ள அகவொளி குடும்ப நல நிலையத்தில் அருட்தந்தை ஜெயக்குமார் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் நடைபெற்ற இச்சந்திப்பில் திரு விஜித் அவர்களுடனான குழுவினர் நல்லிணக்கம் சம்பந்தமாக தாம் முன்னெடுத்துள்ள நடவடிக்கைகள் தொடர்பாக விளக்கம் அளித்தனர். தொடர்ந்து வடமாகாணத்தில் நிலவும் தேசிய ஒற்றுமை மற்றும் நல்லிணக்கத்திற்கு எதிரான செயற்பாடுகள் பற்றி கலந்துரையாடப்பட்டதுடன் அருட்தந்தை ஜெயக்குமார் அவர்கள் தமிழ் மக்கள் எதிர்பார்க்கும் நல்லிணக்கம் தொடர்பாகவும் தமிழர் பிரதேசத்தில் நல்லிணக்கத்திற்கு எதிராக நடைபெறும் செயற்பாடுகள் தொடர்பாகவும் விளக்கம் அளித்தார். இச்சந்திப்பில் யாழ் மறை மாவட்ட குரு முதல்வர் அருட்தந்தை ஜெபரட்னம், யாழ் மறைக்கோட்ட முதல்வர் அருட்தந்தை ஜெரோ செல்வநாயகம், தீவக மறைக்கோட்ட முதல்வர் அருட்தந்தை ரெக்னோ உட்பட பல குருக்கள், துறவிகள், ஏனைய கிறிஸ்தவ சபை அருட்பணியாளர்கள் மற்றும் பொதுநிலையினர் கலந்து தங்கள் கருத்துக்களையும் சந்தேகங்களையும் வெளிப்படுத்தினார்கள்.
உரும்பிராய் பங்கின் புன்னாலைக்கட்டுவான் கப்பம்புலம் பிரதேசத்தில் புதிதாக அமைக்கப்பட்டு வந்த புனித அன்னை திரேசா ஆலய கட்டுமான பணிகள் நிறைவடைந்த நிலையில் அவ்வாலய திறப்பு விழா 12ஆம் தேதி கடந்த ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்றது. பங்கு தந்தை அருட்தந்தை ராஜசிங்கம் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் நடைபெற்ற இந்நிகழ்வில் யாழ்மறை மாவட்ட ஆயர் பேரருட் தந்தை JUSTIN ஞானப்பிரகாசம் அவர்கள் கலந்து புதிய வரவேற்பு திருச்சொரூபத்தையும் ஆலயத்தையும் ஆசீர்வதித்து திறந்து வைத்து திருப்பலியை தலைமை தாங்கி ஒப்புக் கொடுத்தார். இந்நிகழ்வில் அருட்தந்தையர்கள், அருட்சகோதரிகள், இறைமக்கள் என பலரும் கலந்து செபித்தனர். புனித அன்னை திரேசா ஆலயம் 10 வருடங்களுக்கு முன்பாக முன்னாள் பங்கு தந்தை அருட்தந்தை ஜூட் நிக்சன் அவர்களினால் ஆரம்பிக்கப்பட்டு தற்போதைய பங்கு தந்தை அருட்தந்தை ராஜசிங்கம் அவர்களின் காலத்தில் புதிய ஆலயத்திற்கு அடிக்கல் நாட்டப்பட்டு கட்டுமான பணிகள் நிறைவடைந்து அழகிய தோற்றத்துடன் காட்சி தருகின்றது. இவ்வாலயம் யாழ்மறை மாவட்டத்தில் அன்னையின் பெயரில் அமைய பெற்ற முதலாவது ஆலயம் என்பதும் இங்கு குறிப்பிடத்தக்கது.
ஈழ நாடக வரலாற்றில் மிக முக்கியமானவரும் நாடக அரங்க கல்லூரியின் நிறுவனருமான திரு குழந்தை சண்முகலிங்கம் அவர்கள் கடந்த 17ஆம் திகதி வெள்ளிக்கிழமை இறைவனடி சேர்ந்துள்ளார். ஈழத்து சிறுவர் நாடக தந்தை என்றும் ஈழத்து தமிழ் நவீன நாடக உலகின் தாய் என்றும் அழைக்கப்படும் இவர் 150க்கு மேற்பட்ட நாடகங்களை எழுதியுள்ளதுடன் வெளிநாட்டு நாடக ஆசிரியர்களின் நாடகங்கள் சிலவற்றையும் ஜப்பானிய நாடகங்கள் சிலவற்றையும் தமிழில் மொழிபெயர்த்துள்ளார். 1978ஆம் ஆண்டு யாழ்ப்பாணத்தில் நாடக அரங்க கல்லூரியை நிறுவி நாடகத்தை ஒரு பயிற்சி நெறியாக தமிழ் கலைஞர்கள் மத்தியில் அறிமுகம் செய்த இவர் 1980களுக்கு பின்னர் தமிழ் மக்கள் எதிர்கொண்ட அரசியல் பிரச்சினைகள், பெண்கள், மாணவர்களுக்கு எதிரான இராணுவ அடக்குமுறை, கல்வி சாதிய அடக்குமுறைகள், சமூகத்தின் போலித்தனங்கள் போன்றவற்றை தனது நாடகங்கள் மூலமாக வெளிப்படுத்தி வந்துள்ளார்.
காப்போத்த உயர்தரத்தில் நாடகத்தை ஒரு பாடமாக கொண்டு வருவதிலும் யாழ்ப்பாண தேசிய கல்வியியல் கல்லூரியில் நாடகமும் அரங்கியலும் பாடத்தை ஆரம்பிப்பதிலும் முக்கிய பங்காற்றிய இவர் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் நாடகமும் அரங்கியலும் பாடம் ஒரு துறையாக வளர்ச்சி அடைவதற்கு மூல காரணமாவார். இவர் எழுதிய மண் சுமந்த மேனியர் நாடகம் ஈழத்தமிழரின் போராட்டம் பற்றியும், அன்னையிட்ட தீ நாடகம் போரினால் மக்கள் மனங்களில் ஏற்பட்ட வடுக்கள் பற்றியும், யார்கடுத்துரைப்பேன் நாடகம் அகதி முகாம்களில் தஞ்சம் புகுந்த அகதிகளின் அவலநிலை பற்றியும், வேள்வி தீ நாடகம் இந்திய அமைதி படையினால் பாதிக்கப்பட்ட ஒரு பெண்ணின் நிலையை பற்றியும் சித்தரிக்கின்றன.
இலங்கை திருஅவையில் கூட்டொருங்கியக்க பயணம் எனும் கருப்பொருளில் இலங்கை ஆயர்கள் பேரவையினால் முன்னெடுக்கப்பட்ட இறுதி ஆவண தயாரிப்புக்கான ஒன்று கூட 18ஆம் திகதி சனிக்கிழமை இன்று கொழும்பு அக்வைனஸ் கல்லூரியின் கர்தினால் கூரே கேட்போர் கூடத்தில் நடைபெற்றது. கொழும்பு உயர்மறை மாவட்ட துணை ஆயர் பேரருட் தந்தை அந்தோணி ஜெயக்கொடி அவர்களின் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்வில் திருத்தந்தையின் பிரதிநிதி பேரருட் தந்தை BRAIN உடக்குவி அவர்கள் பிரதம விருந்தினராக கலந்து கொண்டார். இந்நிகழ்வில் மறை மாவட்ட ஆயர்கள் தெரிவு செய்யப்பட்ட குருக்கள் பங்கு பற்றியதுடன் யாழ் மறை மாவட்டத்திலிருந்து குருமுதல்வர் அருட்தந்தை ஜெபரட்னம் அவர்களும் அவருடன் இணைந்த 2 பொதுநிலை பணியாளர்களும் கலந்து கொண்டனர்.
யாழ்மறை மாவட்டத்தின் ஜூபிலி ஆண்டு ஆரம்ப நிகழ்வில் ஆயர் பேரருட்தந்தை JUSTIN ஞானப்பிரகாசம் அவர்களினால் ஆசீர்வதிக்கப்பட்ட புனித ஜூபிலி சிலுவை பங்குகளுக்கு எடுத்துச் செல்லும் நிகழ்வு ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. யாழ் புனித மரியன்னை பேராலயத்தில் வைக்கப்பட்டிருந்த ஜூபிலி சிலுவை கடந்த 12ஆம் திகதி அங்கிருந்து மாங்குளம் பங்கிலுள்ள மறைமாவட்ட யாத்திரை தலமான புனித அக்னேஸ் அம்மா ஆலயத்திற்கு குருமுதல்வர் அருட்தந்தை ஜெபரட்னம் அவர்களின் தலைமையில் எடுத்துச் செல்லப்பட்டு பங்கு தந்தை அருட்தந்தை மரியதாஸ் அவர்களிடம் கொடுக்கப்பட்டது. ஆலய முன்றலிலிருந்து ஜூபிலி சிலுவை சிறார்களின் நடனத்தோடு ஆலயத்திற்குள் கொண்டு செல்லப்பட்டு அதற்கென பிரத்யேகமாக அமைக்கப்பட்ட இடத்தில் மக்களின் ஆராதனைக்காக வைக்கப்பட்டது. மறைமாவட்டத்தின் யாத்திரை தலமான மாங்குளம் புனித அக்னேஸ் அம்மா ஆலய திருவிழாவுக்கான ஆயத்த நாள் வழிபாடுகள் அன்றைய தினம் கொடியேற்றத்துடன் ஆரம்பமாகி அங்கு நடைபெற்று வருவதுடன் திருவிழா திருப்பலி 21ஆம் தேதி வருகின்ற செவ்வாய்க்கிழமை யாழ் மறைமாவட்ட ஆயர் அவர்களின் தலைமையில் நடைபெறவுள்ளது. இந்நாட்களில் ஜூபிலி சிலுவை அங்கு வைக்கப்பட்டிருக்கும் என்பதும் இங்கு குறிப்பிடத்தக்கது.
யாழ் மறை மாவட்ட குருவும் பிரமந்தனாறு புன்னை நீராவி ஆங்கில வளாகத்தின் நிறுவனருமாகிய அமரர் அருட்தந்தை எட்வின் சவுந்தரா அவர்களின் 2ஆம் ஆண்டு நினைவு நிகழ்வு 13ஆம் திகதி கடந்த திங்கட்கிழமை தர்மபுரம் பங்கில் நடைபெற்றது. பங்கு தந்தை அருட்தந்தை நிக்சன் கொலின் அவர்களின் தலைமையில் புன்னை நீராவி ஆங்கில வளாகத்தில் நடைபெற்ற இந்நிகழ்வில் திருப்பலியும் தொடர்ந்து அஞ்சலி நிகழ்வுகளும் இடம்பெற்றதுடன் அருட்தந்தையின் நினைவாக குடும்பத்தினரால் அமைக்கப்பட்ட நினைவு கல்லும் பங்கு தந்தை அவர்களால் ஆசீர்வதித்து திறந்து வைக்கப்பட்டது. அமரர் அருட்திரு எட்வின் சவுந்தரா அவர்கள் புனித சவேரியார் குருத்துவ கல்லூரியில் பல ஆண்டுகள் விரிவுரையாளராக பணியாற்றியதுடன் 1995ற்கு பிற்பட்ட காலப்பகுதியில் வெளிநாட்டுக்கு புலம்பெயர்ந்து அமெரிக்காவில் உள்ள மெக்சிகன் மறை மாவட்டத்தில் இணைந்து அங்கும் கற்பித்தல் பணியில் தன்னை இணைத்துக் கொண்டார். புலம்பெயர் தேசத்திலிருந்து நாடு திரும்பி வன்னி பிரதேசத்தில் உள்ள வறிய மாணவர்களின் ஆங்கில கல்வியை மேம்படுத்தும் நோக்கோடு தனது முயற்சியினால் பிரமந்தனாறு புன்னை நீராவி பிரதேசத்தில் ஆங்கில கல்விக்கூடம் ஒன்றை நிறுவி ஆங்கில கல்வியை கற்பித்து வந்துள்ளார் என்பதும் இங்கு குறிப்பிடத்தக்கது.
இவ்வாரத்தில் கொண்டாடப்படும் விழாக்களும் நினைவு கூறப்படும் புனிதர்களும்.
தை மாதம் 20ஆம் தேதி திங்கட்கிழமை திருத்தந்தையும் மறைசாட்சியுமான புனித பெபியான் மற்றும் மறைசாட்சி புனித செபஸ்டியார் நினைவு நாள். தை மாதம் 21ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை கன்னியும் மறைசாட்சியுமான புனித அக்னேஸ் நினைவு நாள். தை மாதம் 22ஆம் தேதி புதன்கிழமை திருத்தொண்டரும் மறைசாட்சியுமான புனித வின்சென்ட் நினைவு நாள். தை மாதம் 24ஆம் தேதி வெள்ளிக்கிழமை ஆயரும் மறை வல்லுநருமாகிய புனித பிரான்சிஸ் சலேசியார் நினைவு நாள்.
இவ்வாரத்தில் இப்புனிதர்களை நினைவு கூர்ந்து இவர்கள் எமக்கு விட்டுச் சென்ற வாழ்வின் படிப்பினைகளை பின்பற்றி எமது நம்பிக்கை வாழ்வில் உறுதி கொள்வோம்.
செய்திகள் தொடர்கின்றன.
செம்பியன்பற்று புனித பிலிப்பு நேரியார் ஆலயத்தின் முதற்குருவாக திருநிலைப்படுத்தப்பட்டு ஒரு வருடத்திற்குள்ளே இறந்து போன அருட்தந்தை ஜோன் லோரட் அவர்களின் 29ஆம் ஆண்டு நினைவு நாள் நிகழ்வு 16ஆம் திகதி கடந்த வியாழக்கிழமை செம்பியன்பற்று புனித பிலிப்பு நேரியார் ஆலயத்தில் நடைபெற்றது. பங்கு தந்தை அருட்தந்தை ஆதர் JUSTIN அவர்களின் ஒழுங்குபடுத்தல் நடைபெற்ற இந்நிகழ்வில் யாழ்மறை மாவட்ட அகவழி குடும்ப நல நிலைய இயக்குனர் அருட்தந்தை டேவிட் அவர்கள் கலந்து திருப்பலியை தலைமை தாங்கி ஒப்புக் கொடுத்தார். திருப்பலி நிறைவில் மாணவர்களுக்கான ஒரு தொகுதி கற்றல் உபகரணங்கள் வழங்கி வைக்கப்பட்டதுடன் அருட்தந்தை ஜோன் லோரட் அவர்களின் நினைவாக ஆலய வளாகத்தில் மரக்கன்றுகளும் நாட்டி வைக்கப்பட்டன. 1995ஆம் ஆண்டு குருவாக திருநிலைப்படுத்தப்பட்ட அருட்தந்தை அவர்கள் அந்த வருடம் யாழ் குடாநாட்டில் ஏற்பட்ட மாபெரும் இடப்பெயர்வினால் பாதிக்கப்பட்டு கொடிகாமம் கச்சாய் பகுதியில் குடியேறிய மக்களுக்கு பணியாற்றி வந்த நிலையில் இவருக்கு ஏற்பட்ட செப்டிசீமியா நோயினால் பாதிக்கப்பட்டு 1996ஆம் ஆண்டு தை மாதம் 1ஆம் தேதி மரணமடைந்தமையும் இங்கு குறிப்பிடத்தக்கது.
மட்டக்களப்பு மறை மாவட்டத்தில் முன்னெடுக்கப்பட்ட ஜூபிலி ஆண்டு ஆரம்ப நிகழ்வு 12ஆம் திகதி கடந்த ஞாயிற்றுக்கிழமை மறை மாவட்ட பரிபாலகர் பேரருட் தந்தை ஆண்டன் ரஞ்சித் அவர்களின் தலைமையில் மட்டக்களப்பு புனித மரியன்னை பேராலயத்தில் நடைபெற்றது. இந்நிகழ்வில் ஆயர் பேரருட் தந்தை ஆண்டன் ரஞ்சித் அவர்கள் ஜூபிலி கதவை ஆசீர்வதித்து ஜூபிலி ஆண்டை ஆரம்பித்து வைத்து திருப்பலி ஒப்புக் கொடுத்தார். இந்நிகழ்வில் மறை மாவட்ட குருமுதல்வர் அருட்தந்தை ஜோஸ் ஜீவராஜ், அருட்தந்தையர்கள், அருட்சகோதரிகள், இறைமக்கள் என பலரும் கலந்து சபித்தனர்.
யாழ்மறை மாவட்ட பொதுநிலையினர் கழக கூட்டம் கழக இயக்குனர் அருட்தந்தை மௌலீஸ் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் கடந்த 13ஆம் தேதி திங்கட்கிழமை யாழ் மறைமாவட்ட மறைக்கல்வி நிலையத்தில் நடைபெற்றது. கழக தலைவர் திரு ஜெஹின் அவர்களின் தலைமையில் இடம்பெற்ற இக்கூட்டத்தில் யாழ் மறைமாவட்ட குருமுதல்வர் அருட்தந்தை ஜெபரட்னம் அவர்கள் கலந்து ஜூபிலி ஆண்டு தொடர்பாக கருத்துரை வழங்கினார். தொடர்ந்து இவ்வருடம் முன்னெடுக்கப்படவுள்ள செயற்றிட்டங்கள் பற்றிய கலந்துரையாடல் இடம்பெற்று தீர்மானங்கள் எடுக்கப்பட்டன. இந்நிகழ்வில் 30க்கும் அதிகமான மறைக்கோட்ட பொது நிலையினர் கழக பிரதிநிதிகள் பங்கு பற்றியிருந்தனர்.
யாழ் மறைக்கோட்ட பங்குகளில் பணியாற்றும் மறையாசிரியர்களுக்கான ஒன்று கூட கடந்த 13ஆம் தேதி திங்கட்கிழமை யாழ் மறை மாவட்ட மறைக்கல்வி நிலைய கேட்போர் கூடத்தில் நடைபெற்றது. யாழ் மறை மாவட்ட மறைக்கல்வி நிலைய இயக்குநர் அருட்தந்தை டியூக் வின்சென்ட் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் மறைக்கோட்ட மறையாசிரியர் இணைப்பாளர் அருட்தந்தை ஆண்டனி பாலா அவர்களின் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்வில் ஜூபிலி ஆண்டில் பங்குகளில் முன்னெடுக்கப்படவுள்ள செயற்திட்டங்கள் தொடர்பாக கலந்துரையாடப்பட்டதுடன் மறைக்கோட்ட மறையாசிரியர் நிர்வாக தெரிவும் இடம்பெற்றது. யாழ் மறைக்கோட்ட முதல்வர் அருட்தந்தை ஜெரோ செல்வநாயகம் அவர்கள் கலந்து சிறப்பித்த இந்நிகழ்வில் யாழ் மறைக்கோட்ட பங்குகளை சேர்ந்த 40 வரையான மறையாசிரியர்கள் பங்கு பெற்றிருந்தனர்.
கிளிநொச்சி மறைக்கோட்ட பங்குகளில் உள்ள மரியாயின் சேனை பிரசீடியங்களை இணைத்து முன்னெடுக்கப்பட்ட சிறப்பு நிகழ்வு 11ஆம் திகதி கடந்த சனிக்கிழமை கிளிநொச்சி புனித திரேசாள் ஆலயத்தில் நடைபெற்றது. மறைக்கோட்ட இணைப்பாளர் அருட்தந்தை ஜோன் கனீசியஸ் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் நடைபெற்ற இந்நிகழ்வில் கிளிநொச்சி உதவி பங்கு தந்தை அருட்தந்தை ராஜ் டிலக்ஷன் அவர்களின் தலைமையில் திருப்பலியும் தொடர்ந்து அங்கத்தவர்களுக்கான ஒன்று கூடலும் இடம்பெற்றன. இந்நிகழ்வில் அக்கராயன், உருத்திரபுரம், வட்டக்கச்சி, கிளிநொச்சி ஆகிய பங்களைச் சேர்ந்த 110க்கும் மேற்பட்ட அங்கத்தவர்களும் ஆன்மீக இயக்குநர்களும் பங்கு பற்றியிருந்தனர்.
இரத்தினபுரி மறை மாவட்டம் குருவிட்ட பிரதேசத்தில் புதிதாக அமைக்கப்பட்டு வந்த புனித அன்னாள் ஆலய புனரமைப்பு பணிகள் நிறைவடைந்த நிலையில் அவ்வாலய திறப்பு விழா கடந்த 13ஆம் தேதி திங்கட்கிழமை நடைபெற்றது. இரத்தினபுரி பங்கு தந்தை அருட்தந்தை நிரோஷன் வாஸ் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் நடைபெற்ற இந்நிகழ்வில் இரத்தினபுரி மறை மாவட்ட ஆயர் பேரருட்தந்தை ஆண்டன் வைமன் குருஸ் அவர்கள் கலந்து புதிய ஆலயத்தை ஆசீர்வதித்து திறந்து வைத்து திருப்பலியை தலைமை தாங்கி ஒப்புக் கொடுத்தார். இவ்வாலயம் வெளிநாடு மற்றும் உள்நாட்டு நன்கொடையாளர்களின் நிதியுதவியுடன் பங்கு தந்தை அவர்களின் வழிநடத்தலில் அமைக்கப்பட்டு அழகிய தோற்றத்துடன் காட்சி தருகின்றமை இங்கு குறிப்பிடத்தக்கது.
நாவாந்துறை பங்கிற்குட்பட்ட ஓட்டுமடம் பிரதேசத்தில் புதிதாக அமைக்கப்பட்டு வந்த புனித செபஸ்டியார் ஆலய கட்டுமான பணிகள் நிறைவடைந்த நிலையில் அவ்வாலய திறப்பு விழா வருகின்ற 22ஆம் தேதி புதன்கிழமை நடைபெறவுள்ளதென பங்கு தந்தை அருட்தந்தை ஜேசுரட்னம் அவர்கள் தெரிவித்துள்ளார். இவ்வாலயத்தை யாழ் மறை மாவட்ட ஆயர் பேரருட்தந்தை JUSTIN ஞானப்பிரகாசம் அவர்கள் ஆசீர்வதித்து திறந்து வைப்பார் எனவும் இந்நிகழ்வில் அனைவரையும் கலந்து புனித செபஸ்டியாரின் ஆசீரை பெற்றுச் செல்லவும் அழைப்பு விடுத்துள்ளார்.
யாழ் திருமறை கலாமன்றத்தினால் முன்னெடுக்கப்பட்ட பொங்கல் நிகழ்வுகள் 14ஆம் 18ஆம் திகதிகளில் யாழ்ப்பாணத்தில் நடைபெற்றன. 14ஆம் திகதி கடந்த செவ்வாய்க்கிழமை யாழ் பிரதான வீதியில் அமைந்துள்ள மன்ற அலுவலகத்தில் பொங்கல் நிகழ்வும் தொடர்ந்து மாட்டின் வீதியில் அமைந்துள்ள கலைஞான சுரபி தியான இல்லத்தில் கிளரேஷியன் சபை அருட்தந்தை அருள்ராஜ் அவர்களின் தலைமையில் பண்பாட்டு திருப்பலியும் இடம்பெற்றன. தொடர்ந்து 18ஆம் திகதி இன்று சனிக்கிழமை யாழ் பிரதான வீதியில் அமைந்துள்ள திருமறை கலாமன்ற கலைத்தூது கலையகத்தில் பொங்கல் விழா கலை நிகழ்வுகள் நடைபெற்றன. மன்ற பிரதி இயக்குனர் திரு ஜோன்சன் ராஜ்குமார் அவர்களின் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்வில் கலைத்தூது அழகியல் கல்லூரி மாணவர்களின் கிராமிய நடனம், நாடக பயிலக மாணவர்களின் ஒயிலாட்டம், சமூக ஊடகங்கள் இன்று மக்களை அறிவுடையோராக்குகின்றன, அடிமைப்படுத்துகின்றன எனும் தலைப்பில் பட்டிமன்றம், மற்றும் அல்லி அர்ச்சுனா இசை நாடக பிரதியை அடிப்படையாக கொண்ட பவளத்தேர் இசை நாடகமும் திருமறை கலாமன்ற கலைஞர்களால் மேடையேற்றப்பட்டன. இந்நிகழ்வில் யாழ் பல்கலைக்கழக உயர்பட்ட படிப்புகள் பீட பீடாதிபதி பேராசிரியர் திரு வேல்நம்பி அவர்கள் பிரதம விருந்தினராக கலந்து சிறப்பித்தார்.
யாழ் புனித மரியன்னை பேராலயத்தில் முன்னெடுக்கப்பட்ட தைப்பொங்கல் தின சிறப்பு நிகழ்வு 14ஆம் திகதி கடந்த செவ்வாய்க்கிழமை ஆலய வளாகத்தில் நடைபெற்றது. பங்கு தந்தை அருட்தந்தை ஜெரோ செல்வநாயகம் அவர்களின் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்வில் சிறப்பு திருப்பலியும் தொடர்ந்து பாரம்பரிய விளையாட்டு நிகழ்வுகளும் இடம்பெற்றன. இந்நிகழ்வில் பங்கு மக்கள் ஆர்வத்துடன் பங்கு பற்றியிருந்தனர்.
தீவகம் சாட்டி புனித சிந்தாத்திரை அன்னை திருத்தலத்தில் முன்னெடுக்கப்பட்ட தைப்பொங்கல் நிகழ்வு 14ஆம் திகதி கடந்த செவ்வாய்க்கிழமை நடைபெற்றது. திருத்தல பரிபாலகர் அமலமரி தியாகிகள் சபை அருட்தந்தை ஜெகன்குமார் கூஞ்ச அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் நடைபெற்ற இந்நிகழ்வில் அமலமரி தியாகிகள் சபை யாழ் மாகாண முதல்வர் அருட்தந்தை ஜெயந்தன் பச்சேக் அவர்களின் தலைமையில் பண்பாட்டு திருப்பலியும் தொடர்ந்து கலை நிகழ்வுகளும் இடம்பெற்றன. இக்கலை நிகழ்வுகளில் பங்கு மக்களின் பாரம்பரிய பாடல், நடனம் என்பன இடம்பெற்றதுடன் நிறைவில் பாடசாலை மாணவர்களுக்கான ஒரு தொகுதி கற்றல் உபகரணங்களும் 150 பேருக்கு அன்னதானமும் வழங்கப்பட்டன.
தர்மபுரம் பங்கு மக்களை இணைத்து முன்னெடுக்கப்பட்ட தைப்பொங்கல் நிகழ்வு கடந்த 14ஆம் திகதி செவ்வாய்க்கிழமை விஸ்வமடு புனித ராயப்பர் ஆலயத்தில் நடைபெற்றது. பங்கு தந்தை அருட்தந்தை நிக்சன் கோலின்ஸ் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் நடைபெற்ற இந்நிகழ்வில் பொங்கல் நிகழ்வுகளும் தொடர்ந்து பண்பாட்டு திருப்பலியும் நடைபெற்றது. திருப்பலி நிறைவில் பங்கு மக்களுக்கு இடையிலான கோல போட்டி நடைபெற்றதுடன் போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கான பரிசில்களும் வழங்கி வைக்கப்பட்டன. அத்துடன் விஸ்வமடு புனித ராயப்பர் முன்பள்ளியில் முன்னெடுக்கப்பட்ட தைப்பொங்கல் நிகழ்வு வியாகுல அன்னை மரியின் ஊழியர் சபை அருட்சகோதரிகளின் ஏற்பாட்டில் கடந்த 15ஆம் தேதி புதன்கிழமை அங்கு நடைபெற்றது.
கிளிநொச்சி பல்லவராயன்கட்டு டொன்போஸ்கோ ஆங்கில பாடசாலையில் தொழிற்கல்வி பயிற்சி நிறுவனமும் இணைந்து முன்னெடுத்த பொங்கல் நிகழ்வு 16ஆம் திகதி கடந்த வியாழக்கிழமை அங்கு நடைபெற்றது. அருட்தந்தையர்கள் மெல்வின் ரோய், கஜன் ஆகியோரின் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்வில் பொங்கல் நிகழ்வும் கலாச்சார விளையாட்டு நிகழ்வுகளும் இடம்பெற்றன.
மட்டக்களப்பு மறை மாவட்டம் சொறிக்கல்முனை திருச்சிலுவை திருத்தல உழவர் வண்டில் சங்கத்தினரால் முன்னெடுக்கப்பட்ட பட்டிப்பொங்கல் நிகழ்வு 15ஆம் திகதி கடந்த புதன்கிழமை நடைபெற்றது. பங்கு தந்தை அருட்தந்தை ஜீனோ சுலக்ஷன் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் நடைபெற்ற இந்நிகழ்வில் திருப்பலியும் பொங்கல் நிகழ்வுகளும் இடம்பெற்றதுடன் திருப்பலி நிறைவில் சங்க அங்கத்தவர்களுக்கான அன்பளிப்புகளும் வழங்கி வைக்கப்பட்டன.
புதுக்குடியிருப்பு குழந்தை இயேசு திருத்தல வருடாந்த திருவிழா திருத்தல பரிபாலகரும் முல்லைத்தீவு மறைக்கோட்ட முதல்வருமான அருட்தந்தை ஆண்டனி பிள்ளை அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் 14ஆம் திகதி கடந்த செவ்வாய்க்கிழமை நடைபெற்றது. 5ஆம் திகதி ஞாயிற்றுக்கிழமை கொடியேற்றத்துடன் ஆயத்த நாள் வழிபாடுகள் ஆரம்பமாகி 13ஆம் திகதி திங்கட்கிழமை நற்கருணை விழா இடம்பெற்றது. திருவிழா திருப்பலியை யாழ் மறை மாவட்ட குருமுதல்வர் அருட்தந்தை ஜெபரட்னம் அவர்களும் நற்கருணை விழா திருப்பலியை முல்லைத்தீவு பங்கு தந்தை அருட்தந்தை அகஸ்டின் அவர்களும் தலைமை தாங்கி ஒப்புக் கொடுத்தனர்.
போர்தோவின் திருக்குடும்ப கன்னியர் சபையைச் சேர்ந்த அருட்சகோதரி லில்லி ரீட்டா ரபாயல் அவர்கள் 17ஆம் திகதி கடந்த செவ்வாய்க்கிழமை இறைவனடி சேர்ந்துள்ளார். இவர் 1956ஆம் ஆண்டு முதலாவது துறவற வார்த்தை பாட்டை நிறைவேற்றி 69 ஆண்டுகள் துறவற வாழ்வில் நிலைத்திருந்து பல இடங்களிலும் பணியாற்றியுள்ளார். இவரின் பணி வாழ்விற்காக இறைவனுக்கு நன்றி கூறி இவரின் ஆன்மா இறைவனில் இளைப்பாற மன்றாடுவோம்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். நம்பிக்கை நிறைந்த மனித நேயத்தில் குழந்தைகள் வளர வேண்டும். திருத்தந்தை பிரான்சிஸ்.
இலங்கை தேசிய ஒற்றுமை நல்லிணக்கத்திற்கான தலைவர் யாழ் மறை மாவட்ட குருக்கள், துறவிகள், பொதுநிலையினருடன் சந்திப்பு.
புன்னாலைக்கட்டுவான் கப்பம்புலத்தில் புனித அன்னை திரேசாவுக்கு மறை மாவட்டத்தின் முதலாவது ஆலயம்.
யாழ் மறை மாவட்டத்தின் யூபிலி சிலுவை மறை மாவட்ட பங்குகளுக்கு எடுத்துச் செல்லும் நிகழ்வு ஆரம்பம்.
இலங்கை திருஅவையில் கூட்டொருங்கியக்க பயணம். இலங்கை ஆயர் பேரவையினால் இறுதியாவணம் தயாரிக்கும் சிறப்பு ஒன்று கூடல்.
ஈழ நாடக வரலாற்றில் மிக முக்கியமான அரங்க ஆளுமை திருக்குழந்தை சண்முகலிங்கம் அவர்கள் இறைவனடி சேர்ந்தார்.
இத்துடன் யாழ் மறை அலை தொலைக்காட்சியின் CATHOLIC செய்திகள் நிறைவடைந்தன. செய்திகளுடன் இணைந்திருந்தவர்கள் DILANI EDWARD NATHAN.
ஹெமல்டினா யூதாசகர்.